C S K உடைய இந்த ஸ்குவாடில் இருக்கிற சூப்பரான ஒரு சிக்ஸ் ஹிட்டரு. ஆனால் அவர் சும்மா உட்காந்துட்டு இருக்காருங்க டக் அவுட்டில். யார் அது, என்ன பண்ணுறாரு? Boys and girls and my dear buddies, hi from Bala. Jamie Overton அப்படின்னு ஒரு பேர். அந்த ஜேமி ஓவர்டனுங்கிற ஒரு CSK என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆக்ஷனில் போய் இவரை வாங்குறோம் நம்ம அப்படின்னு சொல்லி இவருடைய பவர் ஹிட்டிங் எல்லாம் பார்த்துருக்கு. பார்த்துருக்கா இல்லையான்றது இப்போ எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க பண்ணுறதை பார்த்தா பார்த்த மாதிரி தெரியல. என்ன அப்படின்னா, டி டென் லீக், இந்த அபுதாபி டி டென் லீக் இருக்கும் இல்லையா, துபாய் அந்த இதெல்லாம் இவங்களாம் விளாடுவாங்க, யூஏஇலாம். ஸோ அந்த அபுதாபி டி டென் லீக்ல தலைவன் என்ன பண்ணிக்கிறாப்புல அப்படின்னா, சரியாக போட்டு ஷாட்டு டம்மு டம்மு டம்முன்னு இந்த வீலை சிக்ஸஸ்லாம் வந்து இந்த ஃபுல் டாஸாக பால் வந்துச்சுன்னா பறக்க விடுறது, இந்த யார்க்கர் லென்த்தில் ஃபுல் லென்த்தில் வந்துச்சு அப்படின்னா நகர்ந்து நின்று சலக்கு சலக்குன்னு அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் தலை பல வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. இவர் வந்து நியூசிலாண்டுக்கும் ஒன்று ரெண்டு நல்ல இன்னிங்ஸ் ஆடி இருக்கிறாரு, குவிக் ஃபயர் இன்னிங்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறாரு. ஸோ இந்த த ஹண்ட்ரட் டோர்னமெண்ட்டில் செம்மையாக விளையாடி இருக்காரு. ஸோ இந்த twenty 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 one டைமில் நல்லா வந்த ஒரு பிளேயர். ரீசெண்ட் டைமில் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக விளாடலை. பட் இருந்தாலும் அவருடைய இந்த பவர் ஹிட்டிங் கெப்பாசிட்டியை பார்த்து தான் இவங்க வாங்கியிருக்காங்கன்றது நம்மளுடைய புரிதல். இப்போ இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஸ்ட்ரைக் ரேட், நூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடிய இவரை சில மேட்சஸ் நூற்றி எண்பது கூட ஆடியிருக்காரு. அந்த மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டில் சிக்ஸஸ் எல்லாம் அடித்த இவரை, தம்பி நீ என்ன பண்ணுறேன்னா அப்படின்னு ஒரு ஆர்வமாக கேட்குறாரு. எல்லாரும் அவுட் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு பால் பாக்கி இருக்கும், அப்பவா அதுக்கு எதுக்கு என்னைய கூப்பிட்டு அப்படின்னா வேற வழியில் சும்மா காய்ச்சிக்க வச்சுக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சாம் கரனை ஃப்ரண்ட்ல இறக்கி விடுவாங்களாம். சாம் கரன் வந்து தம்பி நீ நம்பர் த்ரீ விளாடு, நீ நம்பர் ரவீந்திர ஜடேஜா நம்பர் ஃபோர் அப்படிம்பாங்களாம். இந்த மாதிரி பலார் பலார்னு அடிச்சு ஒரு இருபத்தஞ்சு பால் ஐம்பது அறுபது அடிக்கிறவங்களாம் வந்து நாலு பால் ஆடு போதும் உனக்கு வேற என்ன அப்படிம்பாங்களாம். இது எனக்கு புரியலை. ஸோ மகேந்திர சிங் தோனி என்ன தாட் ப்ராசஸில் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வச்ச ஒரு வீரரை அவருடைய பொட்டன்ஷியலுக்கு அவரை யூஸ் பண்ணாமல் வெளியே உட்கார வச்சிருக்காரு. கோச்சோடைய ஸ்டேட் இது என்ன, அவருடைய இது என்ன, என்ன நினைப்பில் அவர் இப்படி இருக்கிறாப்புல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். ஸோ கோச் அண்ட் கேப்டன் இருவரும் சேர்ந்து கண்டிப்பாக ஜேமி ஓவர்டனை இந்த மேட்ச் விளையாட வச்சே ஆகணும். அதுவும் நல்லா நிறைய பால்ஸ் இருக்கும்போது விளையாட வைக்கணும். நீங்கள் தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜாலாம் என்ன ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறாங்க, அவங்களுக்கு ஊரும் பட்ட பால்ஸை கொடுத்து ஒரு இருபது முப்பது பாலை நல்லா வேஸ்ட் பண்ண வைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பிளேயர்கிட்ட இது வரைக்கும் இந்த சீசன்லேயே அவர் ஏழு பால் தான் விளையாடி இருக்காரு, அதில் பதினோரு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இரநூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் இப்போ கூட இருக்குது அவருக்கு. ஆனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏய் அவங்க என்னன்னு கேள்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் போல தான் அவர் கொடுக்கப்பட்ட பால் விடலாம். சார் என்ன சார் இதுக்கு மேலாம் இங்கே சான்ஸ் கொடுக்க முடியாதுங்க, இங்கே என்ன இருக்கு ஒன்று ரெண்டு சார் இடம் இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி இப்படி வெளியே உட்கார வச்சிருக்காங்களே, இது மிகப்பெரிய கொடுமை CSK பண்ணுறது. இந்த பிரச்சனை வந்து CSK கிட்ட எதனால் இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியலை, பார்க்குற நமக்கும் தெரியலை. ஸோ ஒரு டஃப் சுச்சுவேஷனில் இறக்கி விடாமல் நிறைய பால்ஸ் இருக்கும்போது ஜேமி ஓவர்டனை இறக்கி விட்டா இப்போ இப்போ ரெண்டு ஓவர் இப்போ உங்களுக்கு பிரச்சனை அதானே. இப்போ பவுலிங் அவர் ஒழுங்காக போடலப்பா அந்த சீசனில் அப்படின்னு தானே நீங்கள் உங்கள் பிரச்சனை. இப்போ அவர் வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர் சார், பேட்டிங்னா ஃபஸ்ட்டு, பவுலிங்னா அடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு இவர் வந்து டுவைன் பிராவோ கிடையாது, பவுலிங் நல்லா பண்ணி பேட்டிங் எப்பயாவது பண்ணுறதுக்கு. நோ, இவர் வந்து கைரான் பொலார்ட், உங்கள் டீமுடைய பொலார்ட் ரேஞ்சுக்கு நான் சொல்லலை, பட் உங்கள் டீமோட பொலார்ட் இவர் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ அதனால் இவரை மாதிரி பிளேயர்ஸ் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக ஆள் கட்டு மஸ்தான ஹைட்டாக வளர்த்தியாக வாட்ட சாட்டமாக இருக்காப்புல வச்சு ஒரு அடி அடிச்சாருன்னா பால் பறக்குதாங்கிறது தெரியாதா? இவர் நீங்கள் CSK ட்ரைனிங் பிச்சிலலாம் விளாட வைக்கலையா, இல்லை அதில் ஒரு சிக்ஸே அடிக்கலையா, என்ன நடக்குது, ஏன் ஜேமி ஓவர்டன் விளாட மாட்டேங்கிறாரு பிளேயிங் லெவலில் கன்சிஸ்டண்ட்டா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. எப்படி வந்து இப்போ திடீர்னு ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீது, டெவால்டு பிரவிஸ்லாம் வந்தாங்களோ, இந்த மேட்சுடைய என்ட்ரி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தலைவன் தான். ஏன்னா நீங்கள் ஓவர்சீஸ் ஸ்லாட்டில் இப்போ சாம கரனை வெளியே உட்கார வச்சே ஆகணுன்ற கடுப்பில் இருந்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு. எட்டு மேட்ச் நூற்றி தொண்ணூறு தான் வச்சுக்கிறாப்புல, முடியவே முடியாது. அடுத்து டெவான் கான்வே, துரதிருஷ்டவசம் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சோகத்தினால அவர் வந்து தன்னுடைய த தந்தையை தவற விட்டு அங்கே போய் ஸோ இந்த பிரச்சனைகள்லாம். ஸோ டெவான் கான்வே நீங்கள் விட்டுருங்க, கணக்கில் எடுக்காதீங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற வேறு யார் ரீப்ளேஸ்மெண்ட்னா ஒரு நல்லா அடிக்கணும், ரெண்டு ஓவர் போடணும் அப்படின்னா ஜேமி ஓவர்டன் தான். ஸோ அந்த ரெண்டு ஓவர் அவர் போகிறது பிரச்சனையாகுதா? டெவால்டு பிரவிஸ்ட் ரெண்டு ஓவர் கொடுங்க. அவர் இல்லாமல் உங்ககிட்ட அப்படியே அஞ்சு போலர் இருக்கிறாங்க. நூர் அகமது இருக்கிறார், ரவீந்திர ஜடேஜா இருக்கிறார், ரெண்டு ஸ்பின்னர். அது இல்லாமல் மூணு ஃபாஸ்ட் பவுலர் வச்சுருக்கீங்க. நம்ம மதீஷா பத்திரானா இல்லை அப்படின்னா நேத்தன் எலிஸ் இந்த ஸ்லாட்டுக்கு. அடுத்து வந்துட்டு அன்ஷுல் கம்போஜ் இருக்கிறாப்புல, கலீல் அகமது இருக்கார். இந்த அஞ்சு பவுலரை தாண்டி ஆறாவதாக ஒன்று வேணும்னா டெவால்டு பிரவிஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் பவுலர் தான் வேணும் அப்படின்னா தேவையில்லை, போதும், இந்த மூணு பேர் வச்சே போதும் இப்படின்றத சொல்லிக்கிட்டு அதையும் மீறி வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க சார் ஜேமி ஓவர்டனை. ஆனால் தயவுசெய்து அவருடைய பேட்டிங்கை இப்படி யூஸ் பண்ணாமல், ஐயோ கடவுளே நான் என்னத்தை சொல்ல. ஸோ நீங்கள் இவருடைய மேட்சஸ்லாம் இப்போ நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டாக காட்டியிருந்திருப்போம். அதை தாண்டி இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்கீங்களா இவருடைய பேட்டிங்கை என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் போகலாம். ஓகே, பாய்.